திருப்பூர் வீரராகவ பெருமாள் விஸ்வேஸ்வரசுவாமி கோயிலில் வைகாசி விசாக தேர் திருவிழாவை முன்னிட்டு தேர்கள் தயார்படுத்தும் பணி நடைபெற்று வருகிறது. திருப்பூரில் பிரசித்தி பெற்ற திருப்பூர் வீரராகவ பெருமாள் கோயில் ஈஸ்வரன் கோயில் தேர் திருவிழாவை முன்னிட்டு தேர் திரை தயார்படுத்தும் பணி நடைபெற்று வருகிறது. பெருமாள் கோயில் விஸ்வேஸ்வரசுவாமி கோவிலில் நேற்று மாலை ஆறு மணியளவில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் திருப்பூர் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார், அறங்காவலர் குழு நிர்வாகிகள், செயல் அலுவலர் சரவணபவன் ஆகியோர் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார்கள். ஆண்டுதோறும் வைகாசி விசாக தேர் திருவிழா இரண்டு நாட்கள் விமரிசையாக நடைபெறும். அதன்படி நடப்பாண்டு திருவிழா வரும் இருபத்து மூன்று, இருபத்து நான்கு ஆகிய தேதிகளில் நடைபெறுகிறது. இந்நிலையில் தேரோட்டம் நெருங்கும் சூழலில் கோயிலில் உள்ள தேரை பழுது பார்த்து சுத்தப்படும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளை தொழிலாளர்கள் தீவிரமாக செய்து வருகின்றனர். எதிரொலி செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை செய்தியாளர் முகமது கவுஸ்.
பொறுத்தவரை நிச்சயமாக இந்த தேர் திருவிழாவுக்கு அரசு சார்பில் வந்து நான் சொல்லக்கூடாதுங்க, இதில் உதவி ஆணையர் சொல்லுவார். அனைத்து விதமான பணிகளும் எங்களுக்கு ஒதுக்கப்படக்கூடிய அனைத்து விதமான பணிகளும் எந்த தங்கு தடையின்றி அந்த பணிகள் மிக சிறப்பாக எங்களுடைய முழு ஒத்துழைப்பு இருக்கும். இந்த நிகழ்ச்சி வந்து நம்முடைய குடும்பத்து குடும்ப விழாவாக, ஊர் திருவிழாவாக மிக சீரோடும் சிறப்போடும் நடைபெற மனதார வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றி.
அடுத்தபடியாக இந்த பகுதியினுடைய மாமன்ற உறுப்பினர் தம்பி கண்ணப்பன் அவர்கள் இந்த தேர் திருவிழாவை பற்றி ஆலோசனைகளையும் அவருடைய உதவி மிக.
ஆட்சியும் அப்பாற்பட்டு இந்த தேர் விழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அறங்காவல் குழு நிர்வாகிகளும் அனைத்து பொறுப்பாளர்களும்.
மீண்டும் ஒருமுறை இந்த விஸ்வேஸ்வரசாமி வீரராகவ பெருமாள் தேர் திருவிழா சிறப்பாக நடைபெறுவதற்கு குலால சமுதாயத்தின் சார்பாக நிச்சயமாக ஒத்துழைப்பு தருவோம். நாங்கள் ஆன்மீகத்திலே குலால சமுதாயம் என்றும் புறந்தள்ளி போவதில்லை. ஆன்மீகத்திலே சிவன்மலையிலே கூட எங்களுக்கு கட்டளை இருக்கிறது. அதே போல பழனியிலும் கட்டளை இருக்கிறது. எந்த கட்டளையும்.